எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட செவன்டீன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்னா drone camera. அதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த drone camera மூலியம் நிறைய கேப்சர் பண்ணுறோம். ஒரு ஆள் இல்லாத இடத்துல, அதாவது ஒரு விமானம் வழி வான் ஊர்தி camera ன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா சரௌண்டிங்லையும் கேப்சர் பண்ணுறது தான் drone photography. ஸோ இந்த camera மூலயமா நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஒரு காட்டில் வந்து ஒரு நேச்சர்ஸை வந்து கேப்சர் பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு வந்து அதை அப்படியே அந்த drone camera வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு drone கேமராவோடைய கேமராவோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா லேக்ஸ் கணக்கில் போயிட்டுருக்குதுங்க. நைன் லேக்ஸ் டென் லேக்ஸ் வரையும் போயிட்டுருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ ரேட் அதிகமாக கொடுத்து வாங்குறீங்களோ அதில் ஃபியூச்சர்ஸ் அதிகமாக இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து drone camera மூலியமாக நீங்கள் எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கோயில் கும்பாபிஷேகம் ஆகுது. ஸோ அந்த கும்பாபிஷேகத்தில் நீங்கள் வந்து கேப்சர் பண்ணணும்னா drone camera மூலயமா கேப்சர் பண்ணிடலாம். ஒரு பெரிய திருவிழா நடக்குது, ஃபெஸ்டிவல் டே. ஸோ அந்த ஃபெஸ்டிவலை வந்து கேப்சர் பண்ணணும்னா கண்டிப்பாக கேப்சர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு ஃபால்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த ஃபால்ஸ் அப்படியே வந்து கேப்சர் பண்ணிக்கணும், drone camera வச்சு நீங்கள் கேப்சர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த photography வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இதே லைன்லேயே அச்சீவ் பண்ணி டேலண்ட் ஆகி நிறைய விஷயத்த கற்றுக்கலாம், லேர்ன் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி போங்க, உங்ககிட்ட இந்த டேலண்ட் இருந்துச்சுன்னா உன்னை பற்றி யோசி, think about yourself. So உடனே போங்க, இந்த பதிவை பார்த்துட்டு இன்றைக்கே வந்து இந்த லைனில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் மொதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், கண்டிப்பாக எனக்கு சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி உன்னை பற்றி யோசி, think about your self. போங்க, இன்றைக்கி ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ நிறைய விஷயம் இருக்குங்க. Drone camera வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அதோடைய ஃபியூச்சர்ஸ் அதில் இருக்கும். So fifteen minutes twenty minutes தான் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ நிறைய அமௌண்ட் போட்டு வாங்குகிற, முதலீடு போட்டு வாங்குறது நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது. ஸோ லாட் ஆஃப் ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இந்த லைனில் உங்ககிட்ட அந்த டேலண்ட் இருந்துச்சுன்னா உன்னை பற்றி யோசி, think about your self. உடனே போங்க, இந்த லைனை சூஸ் பண்ணுங்கள், இதில் வந்து முன்னேறுங்க. நிறைய விஷயம் இருக்குங்க. இப்போ நிறையா வந்து அதர் கண்ட்ரிஸ்லாம் வந்து போகிறவங்க ஒரு இடத்த வந்து கேப்சர் பண்ணணும், விசிட்டிங்க்காக போகிறீங்க இல்லையா, அந்த டைமில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இதெல்லாம் கேப்சர் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ஸோ லைஃப் is short டைம்ங்க. போங்க, இன்றைக்கே போய் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.